வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் சந்திக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே சொன்னபடி உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். 112ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம் சொல்லுது, அவன் சந்ததி இந்த பூமியில பலத்திருக்கும். ஆமாம், நீங்களும் உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகள் எல்லாமே இந்த பூமியில எந்த பூமி வாழ விடாதபடிக்கு, எந்த பூமி மனக்குலைச்சல் ஏற்படுது, எந்த பூமி ஸ்டாண்ட் பண்ண விடாதபடி உங்களை அலக்களிக்கிறதோ, பகையை விரோதம் கசப்புகள் ஏற்படுத்தி உங்களை ஸ்டாண்ட் பண்ண விடாமல் இருக்கிறதோ, அந்த பூமியில தான் தேவன் வாக்கு கொடுத்திருக்கிறாரு. நீங்கள் பலத்திருப்பீங்க. அப்படின்றால் நீங்கள் இருக்கிறன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடக்கும். ரெண்டாவது, திருமணம் நடந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் வயிற்றுல நீங்கள் பிள்ளைகளை பெற்றெடுப்பீங்க, சந்தைகளை பெற்றெடுப்பீங்க. நீங்கள் ஒரு பிள்ளைக்கு தகப்பனாக தாயாக நிச்சயம் மாறுவீங்க. அடுத்தது, உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கும். பேர குழந்தைகள், பிள்ளைகளை, பேரன் பேத்திகளை உங்கள் கைகளை நீங்கள் ஏந்துவீங்க. சந்ததிகள் சந்ததிகளாக இந்த பூமியில் எந்த பூமி உங்களுக்கு விரோதமாக ஏற்பட்டு உங்களை வேறறுக்கு நினைச்சதோ அதே பூமியிலே, அதே ஊரில், அதே இடத்துல, அதே எல்லையிலே உங்கள் வாழ்வு வாழ்ந்திருக்க செய்வார், செழித்திருக்க பண்ணுவார். அதனால் வாழ்க்கையில் வந்து எதை குறித்து சோர்ந்து போகாதீங்க. டயர்டாக இந்த 7ஆம் மாதத்தில் நீங்கள் பலத்த சேனைகளாக, இடி முழுக்கங்களாக நீங்கள் விரைந்திருப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதில் வாழ்க்கையை சூப்பராக ரன் பண்ணுங்க. கடவுள் உங்கள் கூட இருக்கிறார். இந்த காரியம் நமக்கு நடக்க போதும் என்று சொல்லி இதன் அடிப்படையில் விசுவாச வார்த்தையை ஒவ்வொரு நாள் அறிக்கை செய்யுங்க. அப்படி அறிக்கை செய்யும்போது உங்கள் பொசிஷன் தன்மைகள் மாறும். அப்படி மாறும்போது என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் நண்பன் ரவி, பெரியபாளையம்.